நான் ஓடும் நதி இந்த மரியாதைகள் என் இரு கரைகள் அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள். வெம்மையிலும் நிழலிலும் வேகத்திலும் அமைதியிலும் சிதறாமல் என்னை நடத்தும் தர்மத்தின் கரைகள். நான் ஓடும் நதி இந்த மரியாதையிலும் எக்குரு கரைகள் அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள். நான் நிற்கும் போது சிதைவே, நான் ஓடும் போது தூய்மை, என்னை தாங்கி நிற்கும் இந்த மரியாதைகள் சாட்சி.
நான் ஓடும் நதி இந்த மரியாதைகள் என் இரு கரைகள் அருளோடு ஓடச் செய்சன் தந்த வழிகள்.
எல்லை அல்ல இவை என் பயணத்தின் பாதுகாப்பு, கடலை நோக்கி அழைத்துச் செல்லும் கருணையின் கைப்பிடிப்பு. நான் ஓடும் நதி இந்த மடிவானிடல் கிண்டிண்டும் கரைகள் அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள்.
சீற்றமெழும் நேரத்திலும் சோர்வெழும் நொடிகளிலும் என்னை வழிதவர விடாத ஒளியாக நிற்கும் கரைகள்.
நான் ஓடும் நதி இந்த மரியாதைகள் இங்கிரு கரைகள்.
அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள்.
நான் ஓடும் நதி இந்த மரியாதைகள் என் இரு கரைகள்.
ஆத்மா சேரும் சாகரத்திற்கு அமைதியாய் வழிகாட்டும்.
ஓம் சாந்தி. இன்றைய முரளி பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுனுடைய அந்த முரளியை வச்சு தான் இன்றைக்கி பட்டி. இந்த ரெண்டாவது நாளினுடைய ரெண்டாவது முரளி, முரளியினுடைய ரிவிஷன். முரளியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, திரிகால தரிசி, மூன்று காலம் தரிசனம் செய்பவர் என்ற ஸ்திதியில் நிலைத்திருந்து என்ற அந்த உயர்ந்த ஆசனத்தின் மூலமாக சதா வெற்றியாளர் ஆகுக. முக்காலம் அறிந்தவர், முக்கால ஞானியினுடைய ஸ்திதியின் மூலமாக ஸ்ரீ அப்படிங்கிற ச உயர்ந்த ஆசனத்தில் உட்கார்ந்துட்டு வெற்றியாளர் ஆகுக, சதா வெற்றியாளர். திரிகால தரிசி ஸ்திதியின் சிரேஷ்ட ஆசனத்தின் மூலமாக சதா வெற்றியாளர் ஆகுங்கள் என்று திரிகால தரிசி தந்தை தன்னுடைய மாஸ்டர் திரிகால தரிசி குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மரியாதை வந்து திவ்ய புத்தி மூலமாக திரிகால தரிசி ஸ்திதியின் அனுபவம் செய்யுங்கள். திவ்ய புத்தி மூலமாக திரிகால தரிசி, மூணு காலம் தரிசனம் செய்யக்கூடிய, மூன்று காலம் உணர்ந்தவராக இருக்கக்கூடிய அந்த ஸ்திதியை அனுபவம் பண்ணுங்க. அதான் ஃபஸ்ட்டு மரியாதை. மூணு மரியாதையில் ஃபஸ்ட்டு மரியாதை. பாபா வந்து ஆத்மாக்களாகிய நமக்கு ரெண்டு ரெக்கைகள் கொடுத்துருக்கிறார், ஞானம் மற்றும் யோகம். இந்த ரெண்டு ரெக்கையின் மூலமாக ஆத்மா என்ன பண்ணுது? பறந்து போகுது. பறக்கும் கலையை அனுபவம் பண்ணுது. பறக்கும் கலைக்கான பாபா வந்து நமக்கு ஒரு ஆதாரம் கொடுத்துருக்கிறாரு, இந்த ரெக்கைகளை நம்ம உருவாக்குறதுக்காக. அது வந்து தெய்வீக புத்தி அப்படிங்கிற விஷயம். ஆதாரம் இந்த திவ்ய புத்தி, தெய்வீக புத்தி. இந்த முரளியில் பாபா சொல்கிறாங்க, திவ்ய புத்திங்கிறது என்ன? திவ்ய புத்தி அப்படிங்கிறது திரிகால தரிசி ஸ்திதியினுடைய ஆதாரமாக இருக்குது. அந்த ஸ்திதியில் நிலைச்சிருக்கிறதுக்கு ஆதாரம் இந்த திவ்ய புத்தி. திவ்ய புத்தியின் மூலமாக நம்ம தம் நம்மளையும் தெரிஞ்சுக்கலாம், பாபாவையும் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் மூன்று காலங்களையும் நம்ம அறிஞ்சுக்கிறோம், முதலிடை கடை எல்லாமே. தன்னை தானே தெரிந்துக்கிறதுனா நான் ஆத்மா, எப்படிப்பட்டவன், எங்கிருந்து வந்தேன், என்ன செய்யணும், நம்மளுடைய ஆத்மீக சுரூபத்தினுடைய ஸ்மிருதி, நான் ஆத்மா அப்படிங்கிற நிலையான ஒரு நிலை, நினைவு, உண்மையான சத்தியமான நினைவு. இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் திவ்ய புத்தியின் மூலமாக. பாபாவை கூட நம்ம எப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? திவ்ய புத்தியின் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறோம். திவ்ய புத்தியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா பாபாவினுடைய அருகாமையில் போகிறது. திவ்ய புத்தி எல்லாருக்குமே இருக்குது, பாபா எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் திவ்ய புத்தியை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாபாவினுடைய அருகாமையில் போகிறோம், அதுதான் அர்த்தம். இதனால் என்னாகும்? பாபாவினுடைய குணங்கள், பாபாவினுடைய சக்திகள், பாபாவினுடைய என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நமக்குள்ளே வந்துடும். அடுத்தது திவ்ய புத்தியின் மூலமாக மூணு காலத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம். திவ்ய புத்தியின் மூலமாக மூணு கால தரிசனம், மூன்று காலத்தையும் நம்ம உணர முடியுது. திவ்ய புத்தியின் மூலமாக திரிகால தரிசி ஆகுங்க, அதாவது மூணு கால ஞானத்தையும் தெரிஞ்சுக்கிறது. இதுலேருந்து என்ன தெரியுது? என்ன காரியம் செஞ்சாலும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு காரியம் செய்யணும். பாயிண்ட் வந்து அனைத்து கஜானாக்களையும் விதிபூர்வமாக காரியத்தில் யூஸ் பண்ணுறது. எப்படி நம்ம விதிப்படி காரியத்தில் யூஸ் பண்ணுறது? ஸ்மிருதியில் கொண்டு வரணும், அப்புறம் தன்னை தானே சக்திசாலி சுரூபத்தில் கொண்டு வரணும். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு பாபா குழந்த பிகே தான் வண்டியில் போயிட்டு இருந்தபோது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போ அவர் பாபா பாபா, அங்கே யாருமே இல்லை ரோட்டில், ஆக்சிடெண்ட் அடிபட்டு கிடக்கிறார். பாபா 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 பாபான்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த டைமில் எதிரில் வந்து ஒரு சிங்கு, பஞ்சாப் சிங்கு, அவங்க அந்த ரோடு வழியாக, அவர் ஒரு டாக்டரு, அவர் அந்த ரோடு வழியாக அவர் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காரு. இப்போ கிராஸ் அவர் நிறுத்தி பார்க்குறாரு, பாபா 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 சிங். அவங்க நார்த்தில் எல்லாருமே பாபா பாபான்னு தானே சொல்லுவாங்க. அவங்க சிங்கு, அவங்க பாபா பாபானோட இது நம்ம ஆளையா அப்படின்ட்டு அவங்க வண்டியில் ஏற்றிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துன அப்புறம் அங்கே ஃபார்மாலிட்டிஸ் வேணும், யாருன்னு தெரில. அவர் பாபா பா இவர் வந்து பாபா குழந்தை வந்து பாபா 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 பாபானே கத்திட்டு இருக்காரு. வரும் அந்த ஜாப் பண்ணிட்டே இருக்கு, பாபா வழியில் துடிச்சிட்டு இருக்கார், பாபா பாபா பாபா. அப்போ டாக்டர் கேட்குறாரு, இவருக்கு இப்படி அட்மிட் பண்ணுறதுக்கான ஃபார்மாலிட்டின்னு முடிக்கல, யாராவது சைன் போடணும், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, இது வந்து நான் அனுப்பலான் இருக்கேன் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு. அவர் வர்றாரு, மறுபடியும் பார்க்குறாரு, மறுபடியும் பாபா பாபான்னு சொல்லிட்டு இருக்காரு. இது எங்கள் குரூப்புங்க, எங்கள் பஞ்சாபி ஆளு சிங்கு, நீ அதனால் நீ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு பைசாலாம் நான் கொடுத்துட்றேன், நீ கவலைப்படாத, நீ விட்டுறாத வெளியே அப்படின்ட்டு அவர் சைன் போட்டு அப்புறம் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு அவர் வந்து சரியாயிட்டார். இந்த மாதிரி பாபா வந்து ஹெல்ப் பண்ணுவார். எப்போ கர்ம கணக்கு கரெக்டாக இருக்கும்போது ஹெல்ப் பண்ணுவார். பாபா சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஞானம் கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் சக்திகள் கொடுத்துருக்குறோம். ஆனால் அதை யூஸ் பண்ணுறதுல குழந்தைங்க என்ன ஆயிடுறாங்க, யூஸ் பண்ணுறதுல தாரணை பண்ணுறதுல நம்பர் வர ஆயிடுறாங்க. ஆனால் கொடுத்தது எல்லாருக்கும் ஒன்று போல் கொடுத்தாச்சு. அதுக்கான காரணம் பாபா சொல்கிறாரு, புத்தியினுடைய டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆயிடுது, புத்தி வந்து வேறு பக்கம் போயிடுது. அதனால் என்ன ஆகுது, தாரணை பண்ணுறதுல நம்பர் வர ஆயிடுறாங்க.
அது எப்போ வந்து ஏற்படும்? அந்த தாரணை திவ்ய புத்தி எப்போ கரெக்டாக க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குதோ அப்போ தான் அந்த தாரணை ஏற்படும். புத்தி வந்து சுத்தமாகவும் தூய்மையாகவும் எப்போ இருக்குமோ அப்போ தான் அது தெய்வீகமாக மாறும். அது எப்படி ஆகும்? ஞானம் மற்றும் யோகத்தின் சக்தியினால். எவ்வளோக்கெவ்வளோ ஆத்மாவுக்குள்ள ஞானம் மற்றும் யோகத்தின் சக்தி இருக்குமோ அப்போ வந்து திவ்ய புத்தியாக மாறிவிடும். புத்தி தெய்வீகம் ஆயிடுச்சுன்னா ஞானம் யோகம் கரெக்டாக ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் அந்தந்த நினைவில் வரும், பாபா நினைவு இருக்கும். அப்படிங்கிற போது நம்பர் வார் ஆகாது, ஆத்மா நம்பர் ஒன்ல இருக்கும். பாபா சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க குழந்தைங்க யூஸ் பண்ணுறதில்ல, ஏன்னா புத்தி இங்கே எங்கேயுமா போயிட்டுருக்கு. பாபா சொல்கிறாங்க, இதுக்காக என்ன பண்ணணும்? சிந்தனை ரொம்ப முக்கியம், ஞான சிந்தனை. ஞானத்தினுடைய பாயிண்ட் நம்மகிட்ட இருக்குது, ஆனால் அதனுடைய சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞான பாயிண்ட்டை நம்ம கேட்குறோம், கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், முரளி கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், வாணி படிக்கிறோம், ஆனால் அதை சிந்தனை பண்ணுறோமா? சிந்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞான சிந்தனை தனியாக நமக்கு நாமே பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு குரூப்பாக இருந்து பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஞான சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம ஆழத்தில் போக முடியும், அது நமக்குள்ளே அந்த ஞானத்தை கொண்டு வர முடியும், அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான உதவியாக இருக்கும் அந்த சிந்தனை. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஞானத்தை சிந்தனை பண்ணுறோமோ அந்த அளவு புத்தி சுத்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம அந்த ஞானத்தை அந்தந்த டைமுக்கு தேவையான நேரத்தில் யூஸ் பண்ண முடியும். காரியத்தில் அது ஞாபகம் வரும். மூணாவது பாயிண்ட்டு, சக்தியை வந்து முதல்ல நமக்கு மேலே யூஸ் பண்ணணும், நம்ம மேலே. அதனால் பிரயோகசாலி ஆத்மாக்களாக ஆகணும். பாபாவுக்கு ஒவ்வொரு குழந்தைங்களை பார்த்தும் ரொம்ப குஷி. ஏன் அப்படின்னா என்னுடைய ஒவ்வொரு குழந்தைகளும் சித்தி சுரூப ஆத்மாக்களாக இருக்காங்க, சித்தி சுரூபம், வெற்றி சுரூபமாக இருக்காங்க. பாபாவுக்கு விருப்பம் எல்லாருமே என்னுடைய குழந்தைங்க சமமாக ஆகணும், எனக்கு சமமாக, மேலும் சித்தி சுரூபமாக ஆகணும். நான் ஃபஸ்ட்டு வந்து பிரயோகசாலி ஆத்மாவாக ஆகணும். அதில் பாப் தாதா ரெண்டு விஷயத்த சொன்னார். ஒன்று பொறுமை சக்தி, திருப்தி. முரளியில் அந்த ரெண்டு விஷயம் பாபா சொல்கிறாரு. ஒன்று வந்து பொறுமை சக்தி, சகன் சக்தி, சகித்து கொள்ளக்கூடிய சக்தி. இன்னொன்று வந்து திருப்தி. பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு ஞான பாயிண்டாக இருக்கட்டும், இல்லை குணமாக இருக்கட்டும், இல்லை சக்தியாக இருக்கட்டும், அது எல்லாமே ஃபஸ்ட்டு உங்கள் மேலே அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், பிரயோகப்படுத்தி பாருங்கள், நீங்கள் ட்ரையல் பாருங்கள். முதல்ல நீங்கள் அதை ட்ரையல் பண்ணி பார்க்குறீங்க, பிரயோகப்படுத்தி பார்க்குறீங்க, யூஸ் பண்ணி பார்க்குறீங்க, அப்ளை பண்ணி பார்க்குறீங்க ப்ராக்டிக்கலில் அப்படிங்கிற பட்சத்தில் அப்புறம்தான் மற்றவங்க ஆத்மாக்களுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சொன்னாலும் அது அப்ளை ஆகும், அவங்களுக்கு அவங்களுக்கு டச் ஆகும். இப்போ அவங்க மேலே பிரபாவமும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சும்மா வரும் சொல்கிறோம், நம்ம அப்ளை பண்ணல அப்படின்னா அங்கே பிரபாவம் ஏற்படாது அந்த விஷயம். அதனால் பாபா வந்து முக்கியமாக எல்லா ஞான பாயிண்டையும் முதல்ல உங்கள் மேலே ட்ரையல் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெகதீஷ் பாய் மதுபன் போயிருந்தார். அப்போ மதுபன் ஃபஸ்ட்டு அந்த டைமில் வந்து ரிசர்வேஷன் கிடையாது. அந்த டைமில் வந்து அந்த கரியில் தானே, நிலக்கரி, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன் அப்படி அந்த டைமில் கரியில் தான் இருக்கும். ரிசர்வேஷன் கிடையாது. வண்டி வந்து ஃபுல்லாக க அந்த க நிலக்கரியினுடைய அந்த புகை தூசி தான் படிஞ்சிருக்கும். அதனால் நம்ம வண்டியில் போகிறோம், போய் இறங்கணும் அப்படின்னா ஃபுல்லாக அழுக்காயிரும், நம்ம கருப்பாயிரும். ஒயிட் ட்ரெஸ் போட்டு போனோம்னா கருப்பு ட்ரெஸ்ஸில் தான் போய் சேருவோம். அந்த மாதிரி அவர் போயிட்டார். போய் சேர்ந்தோடனே அவரை வந்து அங்கேருந்து பிக்கப் பண்ணி மாட்டு வண்டியில் லக்கேஜ் வச்சு மேலே கூட்டிகிட்டு போயாச்சு. மேலே போனோடனே பார்க்குறாரு, அங்கே யாரை கல்ப விருட்சத்தில் நான் பார்த்தனோ அந்த பிரம்மா, ஸ்ரீ பிதாஸ்ரீ பிரம்மா, மழை சீசனாக இருக்கிறனால குழந்தைங்க சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படின்னு அந்த ரோடு அந்த பாதையை வந்து சரி பண்ணிகிட்டு இருக்கார். மண் கீழே அவங்க நிக்கர் போட்டுட்டு கீழே உட்காந்துட்டு கல் போட்டு உட்காந்துட்டு அவருடைய பாவனையில் எனக்கு என்ன தெரிஞ்சது, குழந்தைங்க விழுந்துடக்கூடாது ஒவ்வொரு, ஏன்னா அந்த மாதிரி வழுக்கிற மாதிரி இருந்தது அந்த இது. நம்ம போயிடுவோம், ஆனால் வலிக்கிட்டு போவோம் கீழே அந்த மாதிரி. அது பாபா கல் வச்சு குழந்தைங்க வந்து வலிக்கிறக்கூடாது, எவ்வளோ அன்பாக அவர் பண்ணிட்டு இருந்தார் பாபா தன்னுடைய குழந்தைங்களுக்காக. அப்போ நான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு வந்து என்ன பண்ணுறது, ஒரே மண்ணாக இருக்குது, வந்தோடனே போய் குளிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. பாபா பகவான் என்னுடைய இங்கே உட்காந்து பரமாத்மா பிரம்மா சுயம் ஆதிதேவ் பிரம்மா இங்கே உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காரு, மண் வேலையை பண்ணிட்டு இருக்காரு, கல்லெல்லாம் வச்சு பூசிட்டு இருக்காரு, படி பண்ணிட்டு இருக்காரு. தனியாக ஒரு பிரதர் கூட இருந்தார். அப்போ அவர் அதை விட்டுட்டு நான் போகிறதா அப்படின்னு எனக்கு கஷ்டமாகி போச்சு. குளிக்கணும்னு ஒரு மனசு சொல்லுது, ஒரு மனசு சொல்லுது பா பக பிரம்மாவை விட்டுட்டு போகிறதா தனியா அப்படின்ட்டு. அப்போ பாபாவே சொன்னாரா, குழந்தை போய் நீ குளிச்சு ரெடி ஆகிட்டு வா குழந்தை அப்படின்னா எனக்கு அதுதான் வசதியாக இருந்தது. உடனே ஓகே பாபான்னு போயிட்டேன். ஏன்னா ரொம்ப மண்ணாக இருந்தது மேலெல்லாம். இதே வேலையை ஏதோ ஒரு இப்போ உள்ள பெரியவங்கெல்லாம் யாராவது செய்கிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒரு வயசானவரே இருக்கார், இந்த மாதிரி வேலையை செய்கிறேன்னா அவர் என்ன சொல்லுவார், இந்த வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, ஒரு ஆள் ஒரு வேலை செய்கிறது இல்லை, எல்லாம் நானே செய்ய வேண்டியதாக இருக்குது. நமக்கு தலையெழுத்து. நான் எவ்வளோ பெரிய வியாபாரி, எவ்வளோ பெரிய வைர வியாபாரியாக இருந்தேன், நான் வைரம் விற்றுட்டு இருந்தேன், எனக்கு என்ன கம்மி இருந்தது. நான் இங்கே வந்து பாரு, இங்கே வந்து ம மண் சரி பண்ணிகிட்ருக்கேன், படியை சரி பண்ணிகிட்ருக்கேன் சேதி சகதியில் உட்காந்து. வேற யாராக இருந்தால் அப்படி சொல்லலாம். ஆனால் பாபா அவ்வளோ அன்பானவர், தன்னுடைய குழந்தைங்க விழுந்துடக்கூடாது அப்படின்னு எவ்வளோ அன்பாக அதை செஞ்சுட்டு இருந்தார். அந்த படியை அதை பார்க்கும்போதே அப்பா நம்ம அப்பா அப்படின்னு ஃபீல் ஆச்சு. அதனால் அன்பாக செய்யும்போது எல்லாம் எந்த ஒரு காரியமும் ஈஸி. அதனால் தன் மேலே தான் ஃபஸ்ட்டு எந்த ஒரு ஞானத்தையும் நம்ம அப்ளை பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் மற்றவங்களுக்கு மேலே அதை அப்ளை ப மற்றவங்களுக்கு நம்ம சொல்லணும். பாபா சொல்கிறாங்க, பொறுமை சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி, சகன் சக்தி. யாராவது ஏதாவது தலைகீழான சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம திருப்பி பேசுகிறோம் அப்படின்னா அப்போ தான் அங்கே பிரச்சனை வருது.
ஒரு தடவை குல்சார் தாதி பார்த்தீங்கன்னா, குல்சார் தாதி வந்து அடிக்கடி அந்த காலத்தில் நிறைய வானிலை நானே கேட்டிருக்கேன். அதில் சொல்லுவாங்க, நாங்கள் எங்கள் காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஞானம் சேவை பண்ணோம், ஆனால் இப்போ உங்களுக்கு பனி பனாயி கிடச்சிருது, அப்படியே ரெடிமேடாக கிடச்சிது, நீங்கள் ஈஸியாக சேவை பண்ணுறீங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க அவங்களுடைய கிளாஸில். அப்படி ஒரு தடவை பாண்டவனில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள ஒரு மதுபன்வாசி பிரதருக்கு அவருக்கு இதை சொல்லும் போதெல்லாம் அவருக்கு கோபம் வந்துகிட்டே இருந்திருக்கு. அப்போ ஏன்னா அந்த டைமில் ரொம்ப டைட் சேவை இருந்திருக்கு. அந்த மதுபன்வாசிகள் ஃபஸ்ட்டு அதி ஃபார்ம் ஆன டைமு. அப்போ சேவைகள் நிறைய இருக்கும் மதுபன்வாசிகளுக்கு. இப்போ உள்ளவங்களுக்கு அவ்வளோ இல்லை. அந்த டைமில் அதாவது டிபார்ட்மெண்ட்லாம் ப்ராப்பராக பிரிக்காத டைம், நிறைய சேவை இருக்கும். ராத்திரி பகலாக சேவை பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அதாவது தாதிகள் அவங்கெல்லாம் ப வெளியில் உள்ள போராட்டத்தை சொன்னாங்க. வெளியில் யாருமே ஞானத்தை கேட்கறது இல்லைல்ல அந்த டைமில். கே அவங்கள வந்து ஃபஸ்ட்டு புதுசாக நம்ம ஒரு இடத்துக்கு ஞானம் சொல்ல போகிறோம் அப்படின்னா அவங்கள வந்து அவங்க பிரம்மா குமாரிகளை பற்றி தப்பான அபிப்பிராயம் வச்சுருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு முன்னாடி போய் சேவை பண்ணி அவங்கள வர வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தாதி அதை மனசில் வச்சுட்டு சொன்னாங்க, இவருக்கு நம்ம ஒன்றுமே செய்யறதில்ல, நம்ம ஒன்றுமே செய்யறதில்லன்னு தாதி சொல்லிகிட்டே இருக்காங்களேன்னு இவருக்கு அவங்க சொல்லும் போதெல்லாம் கடுப்பாக இருந்திருக்கு. திடீர்னு அன்னைக்கு பக்கத்தில் உட்காந்துருந்துருக்காரு தாதிக்கு பக்கத்தில். அதனால் கோவத்தில் டக்குன்னு சொல்லிட்டாரா, ஏன் நாங்கள் முயற்சி பண்ணலையா, நீங்கள் மட்டும் தான் முயற்சி பண்ணுறீங்களா, நாங்கள் கஷ்டப்படலையா, நாங்கள் சும்மா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோமா அப்படின்ட்டாங்க. உடனே தாதி அப்படியே அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க. தாதி ஒரு நிமிஷம் அப்படியே சைலண்ட் ஆகிட்டு அப்புறம் சொன்னாங்களாம், அப்படி இல்லை பிரதர், அப்படி இல்லை பையா, அந்த டைமில் நாங்கள் ஞானத்தை எடுத்துக்க மாட்டாங்க, இப்போ எல்லாருமே பிரம்மா குமாரிகளை பிடிச்சிருக்கு, பிரம்மா குமாரிகள் வந்து நல்ல சேவை பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கிறாங்க, அதனால் எல்லாம் ஈஸியாக வந்துடுறாங்க. நான் அந்த விஷயத்த சொன்னேன், உங்களை பற்றி நான் எப்படி தப்பாக சொல்லுவேன், நீங்கள் முயற்சி பண்ணல, நீங்கள் கஷ்டப்படலன்ட்டு. உங்களை பற்றி பாபாவே, சிவபாபாவே, பிரம் பாப்தாதாவே வானிலை எவ்வளோ வர்ணனை பண்ணுறாரு, மதுபன்வாசி மதுபன்வாசி மதுபன்வாசின்ட்டு. உங்களை வந்து அவ்வளோ நீங்கள் பாபாவுடைய கண்மணியாக இருக்கிறீங்க, அதனால் நான் இதை சொல்லலை அதை சொன்னேன் அப்படின்ட்டு அவங்க அப்படி புரிய வச்சு அவரை சாந்தப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கோவப்படுறாங்கன்னா அந்த நேரத்தில் சைலண்ட் ஆகிடுறது எவ்வளோ நல்ல விஷயமா இருக்குது. அது தாதிகள் இருந்து காட்டியிருக்காங்க. அதனால் யாராவது இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா பாபா என்ன சொல்கிறாரு, அவங்க மேலே அவங்களுக்கு கருணை பாவனை இருக்கணும். எப்படி அது தாதிக்கு உடனே டக்குன்னு அது நம்மளுடைய பிரதர் நம்மளுடைய வார்த்தையினால துக்கப்பட்டாருன்னு டக்குன்னு அவங்க கருணை சுரூபம் ஆயிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அது அவர் சொன்னதனுடைய பிரபாவம் வரல, கருணை வந்துருச்சு. அந்த ஆத்மாவனுடைய மனசுலையும் தாதி இடம் பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த சகிப்புத்தன்மையை தாரணை பண்ணி கருணை சுரூபத்தின் மூலமாக அன்பை வெளிப்படுத்தினாங்க. அப்போ அந்த ஆத்மா அப்போ தாதி மேலே இருந்த வெறுப்பெல்லாம் அப்போ போயிடுச்சு அந்த ஆத்மாவுக்கு. அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு, தாதி எதை சொன்னாங்க, நான் தான் தப்பாக புரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அவங்களுடைய எஃபெக்ட்டும் நம்ம மேலே வரக்கூடாது, அதனால் அதுக்காக நம்ம அவங்க மேலே கருணை சுரூபம் வைக்கணும், சுப பாவனை வைக்கணும், சுப காமனை வைக்கணும், சுப விருப்பம். அப்புறம் பாபா வந்து வாணிரசு முக்கியமாக சொன்னார், பிரயோகசாலி ஆத்மா ஆகுக. பொறுமை சக்தியினுடைய விஷயத்தை பாபா சொன்னார். அப்புறம் பொறுமை சக்தி, அதை சகிக்கொள்ளும் சகித்துக்கொள்ளும் சக்தி. அப்புறம் என்ன சொன்னார், திருப்தியை பற்றி சொன்னார் முக்கியமாக பாபா. நீங்கள் உங்களுக்கு நீங்களே திருப்தியாக இருக்கீங்க அப்படிங்கிறா மற்றவங்களையும் திருப்திப்படுத்த முடியும். அதனால் முதல்ல உங்கள் மேலே நீங்கள் பிரயோகசாலி ஆகுங்க. பாபா வந்து எக்ஸாம்பிள் சொன்னார். இப்போ சயின்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க பெரிய அளவில் ஏதோ பண்ண போகிறாங்க, ஒரு பாம்ஸே எடுத்துக்கோங்களாம். அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, சின்ன ரூபத்தில் டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அதை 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 பேஸ் பண்ணி பெரிய இன்வென்ஷன் கண்டு கொண்டு வருவாங்க, பெரிய கண்டுபிடிப்புகளை. ஏதாவது மருந்து இருக்குன்னா ஃபஸ்ட்டு எலிக்கு கொடுப்பாங்க, அப்புறம் மனுஷனுக்கு கொடுப்பாங்க. எலி செத்து போனால் பரவாயில்ல, மனுஷன் செத்துடக்கூடாது அப்படின்ட்டு கான்செப்ட். சின்ன சின்ன குரூப்பை உருவாக்குங்க பாபா சொல்கிறாங்க. அப்புறம் அந்த குரூப்புக்கு மேலே நீங்கள் அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் அப்ளை பண்ணுங்கள். இந்த வாரம் ஃபுல்லாக இந்த பாயிண்ட்டை நான் அப்ளை பண்ணி ரிசல்ட் என்ன அதை கொடுக்கணும். பிரயோகம் ஒவ்வொரு பாயிண்டினுடைய அனுபவம் நமக்கு ஏற்பட்டுரும்ல. ஒவ்வொரு பாபா என்னெல்லாம் பாயிண்ட் சொல்கிறாரோ எல்லா பாயிண்டினுடைய அனுபவசாலியும் நம்ம ஆக முடியும். அப்புறம் குணம், ஞானம், குணம், சக்தி எல்லாத்தினுடைய அனுபவசாலி ஆக முடியும். அதனால் பாபா வந்து அப்ளை பண்ணுங்கள், அதை பிரயோகம் பண்ணுங்கள், அதாவது ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணுங்கள், ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பண்ணுங்கள், ப்ராக்டிக்கல் அப்ளை பண்ணுங்கள். பாப்தா தான் சொல்கிறாங்க. இதுக்காக என்ன வேணும் அப்படின்னா திடத்தா வேணும், உறுதித்தன்மை. எல்லா விஷயத்திற்கும் முக்கியமானது திடத்தன்மை, திடத்தா, உறுதி. திடத்தா தான் வெற்றிக்கான சாவி. இதுக்காக முதல்ல என்ன பண்ணணும், நான் செய்தே தீர வேண்டும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம மேலே அப்ளை பண்ணணும். அப்புறம் நம்ம அனுபவம் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணணும். அப்புறம் குரூப்பு, சின்ன சின்ன குரூப்பை உருவாக்கியிருக்கேன். ஒரு கீதா பாடசாலை ஆகட்டும், இல்லைன்னா ஒரு சென்டர் ஆகட்டும், அந்த குரூப்பில் வந்து அப்ளை பண்ண வச்சு அதனுடைய ரிசல்ட்டை பார்த்து அப்புறம் அடுத்த டெவலப்மெண்ட்டு. குரூப் வாரியாக நீங்கள் அந்த பா அந்த பிரயோகம் பண்ணுறீங்க, ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அதன் மூலமாக சுற்றுப்புற சூழ்நிலை வந்து அதை வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் க்ரியேட் ஆகுது. அந்த வைப்ரேஷன் நாலா பக்கமும் பரவுது. அதனால் அந்த இடம் ஃபுல்லாக தூய்மையாகுது. அந்த ஏரியா ஃபுல்லாக எங்கெல்லாம் அது பரவுதோ அதெல்லாம் தூய்மையாகுது. அந்த ஏரியா சக்திசாலி ஆகுது சுற்றுப்புற சூழ்நிலை. அதனால் அதனால் அந்த இந்த மற்றவங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல முடியும், இந்த மாதிரி நாங்கள் ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் பண்ணி பார்த்தோம், இந்த மாதிரி ரிசல்ட் வந்தது, அதனால் நீங்களும் பண்ணுங்கள். அப்போ அதிகாரத்தோடு நம்ம சொல்ல முடியும், மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ண முடியும். எப்படி சூரஜ் பாய் அடிக்கடி சொல்கிறார் இல்லையா, மாஸ்டர் சர்வசக்திவான், அப்ளை பண்ணி பாருங்கள், அதில் ரிசல்ட் நல்லா வரலன்னா அப்புறம் வந்து என்ன கேளுங்க அப்படிங்கிற. அதேமாதிரி பரம் பவித்ர ஆத்மா, அப்புறம் வெற்றி என்னுடைய பிறப்புரிமை, நான் வந்து வெற்றி ரத்தினம், நான் மகான் ஆத்மா, தூங்க வரலன்னா ராத்திரி மகான் ஆத்மா அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாருல்ல. அது எல்லாமே அவர் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி அதனுடைய ரிசல்ட்டு. அதனால தான் அவ்வளோ அதி அத்தாரிட்டியாக சொல்கிறாரு.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு பிரயோகப்படுத்தணும் தனக்காக, அப்புறம் மற்றவங்களுக்கு சொல்லணும் அந்த அனுபவத்தோடு. அதனால் இன்றைக்கி மூணு பாயிண்ட் வந்து மூணு மரியாதைகள் இன்றைய முரளியிலிருந்து. மொத முரளி வந்து திரிகால, இன்னைக்கு முரளியினுடைய ஹெட்லைன் வந்து திரிகால தரிசி ஸ்திதியின் மூலமாக, திரிகால தரிசி அப்படிங்கிற சிரேஷ்ட ஸ்திதியினுடைய ஆசனத்தில் மூலமாக சதா வெற்றியாளர் ஆகுங்கள். திவ்ய புத்தி மூலமாக திரிகால தரிசி ஸ்திதி அனுபவம் பண்ணுங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட், கஜானாக்களை விதிப்படி பயன்படுத்துங்க. சக்திகளை முதல்ல தனக்காக யூஸ் பண்ணுங்க. முடிச்சிட்டாங்களா? அச்சா, ஓம் சாந்தி. பத்தே நிமிஷத்தில் முடிச்சிட்டாங்க.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாடோடும் நதி இந்த மரியாதைகள் என் இருக்கரைகள் அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள்.
வெம்மையிலும் நிழலிலும் வேகத்திலும் அமைதியிலும் சிதறாமல் என்னை நடத்தும் தர்மத்தின் கரைகள்.
நாடும் நதி இந்த மரியாதைகள் என் இருக்கரைகள்.
அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள்.
நான் நிற்கும் போது சீதைவே, நான் ஓடும் போது தூய்மை, என்னை தாங்கி நிற்கும் இந்த மரியாதைகள் சாட்சி. நான் ஓடும் நதி இந்த மரியாதைகள் என் இருக்கரைகள் அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள்.
எல்லை அல்ல இவை என் பயணத்தின் பாதுகாப்பு, கடலை நோக்கி அழைத்துச் செல்லும் கருணையின் கைப்பிடிப்பு.
ஓடும் நதி இந்த மரியாதைகள் என் இருக்கரைகள், அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள்.
சீற்றமெழும் நேரத்திலும் சோர்வெழும் நொடிகளிலும் என்னை வழுதி வரவிடாத ஒளியாக நிற்கும் கரைகள்.
நாடும் நதி இந்த மரியாதைகள் என் இருக்கரைகள்,
அருளோடு ஓடச் செய்யும் ஈசன் தந்த வழிகள்.
நான் ஓடும் நதி இந்த மரியாதைகள் என் இருக்கரைகள், ஆத்மா சேரும் சாகரத்திற்கு அமைதியாய் வழிகாட்டும்.